பூவை ஜெகன் மூர்த்தியை கைது செய்ய முயற்சி, அரசின் செயலுக்கு தமிழர் விடுதலை களம் கடும் எதிர்ப்பு. புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூவை ஜெகன் மூர்த்தியை காவல்துறை அத்துமீறி கைது செய்ய முயற்சித்ததற்கு தமிழர் விடுதலை களம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளது. கடந்த மே மாதம் 15ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் காலம்பாக்கம் பகுதியைச் சார்ந்த தனுஷ் என்ற நபர் தேனியைச் சார்ந்த விஜயா என்ற பெண்ணை காதல் திருமணம் செய்து கொண்டார். இதையடுத்து பெண் வீட்டாருக்கு ஆதரவாக தனுஷை கடத்த முயற்சித்ததாகவும் அவர் வீட்டில் இல்லாததால் அவருடைய 16 வயதான சகோதரர் இந்திர சந்தை கடத்தியதாக வனராஜா, மணிகண்டன், கணேசன், மகேஸ்வரி உள்ளிட்ட 5 பேரை திருவள்ளூர் காவல்துறையினர் கைது செய்தனர். பின்னர் இந்த கடத்தலில் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூவை ஜெகன் மூர்த்திக்கு தொடர்பு இருப்பதாக புகார் எழுந்தது. இதனால் பூவை ஜெகன் மூர்த்தியை கைது செய்வதற்காக கடந்த ஜூன் 14ஆம் தேதி சென்னை பூந்தமல்லியை அடுத்த ஆண்டரசன்பேட்டையில் உள்ள அவரது இல்லத்திற்கு காவல்துறையினர் சென்றனர். ஆனால் அவர் வீட்டில் இல்லாத நிலையில் காவல்துறையினர் அத்துமீறி அவரை கைது செய்ய வந்ததாக கூறி பூவை ஜெகன்மூர்த்தியின் வீட்டில் வாசலில் சுமார் 1000த்திற்கு மேற்பட்ட அக்கட்சியின் தொண்டர்கள் குவிந்து திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் திருவள்ளூர் தேசிய நெடுஞ்சாலையில் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த நிலையில் தமிழர் விடுதலை களம் இந்த சம்பவத்தையும் தமிழக அரசையும் கண்டித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் பட்டியலின மக்களின் அரசியல் பிரதிநிதித்துவத்தை சிதைக்க மாநில அரசு திட்டமிட்டபடி நடவடிக்கை எடுத்து வருகிறது எனவும், கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் நலனுக்காக ஜனநாயக பாதையில் நேர்மையாக போராடும் பூவை ஜெகன் மூர்த்தி அவரை சமூகத்தில் களங்கப்படுத்தும் முயற்சியை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு விசாரணைக்காக அழைப்பாணை அனுப்பியிருந்தால் அவர் உரிய முறையில் ஒத்துழைத்திருப்பார் என்றும், ஆனால் சட்டத்தை மீறி வீடுக்குள் நுழைவது முற்றிலும் தவறான நடவடிக்கை என்றும், இது தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்க முயற்சி என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் மக்களுக்காக நேரில் நின்று குரல் கொடுக்கும் தலைவர்களை குறிவைத்து இவ்வாறு செயல்படுவது ஏற்க முடியாது. எனவே தமிழக அரசு தங்கள் நிலைப்பாட்டை மாறவில்லை என்றால் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என தமிழர் விடுதலை களம் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் ப. ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். காலாடி தலைமுறை செய்திகளுக்காக தமிழர் விடுதலை களத்தின் மாநில செய்தி தொடர்பாளர் சே. ரமேஷ்.